வணக்கங்க. உலகத்திலேயே அதிகமாக தெருநாய்க்கள் இருக்கக்கூடிய நாடு வந்து பார்த்தோன்னா நம்ம நாடாக தான் இருக்குது. 6.5 crores இருக்குங்க. 6.5 கோடி தெருநாய்கள் வந்து இந்தியாவில் இருந்துகிட்ருக்கு. மற்ற நாடுகளை விட இந்தியாவில் இருக்கிற வந்து நாய்களுடைய எண்ணிக்கை, நாய்களோட பாப்புலேஷன் தான் மற்ற மனிதர்களோட பாப்புலேஷனை விட நாய்களோட பாப்புலேஷன் தான் வந்து இன்றைக்கி அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. அப்போ இவ்வளோ StreetDogs இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தோன்னா உலகத்திலேயே அதிகமாக ரேபிஸ் வரக்கூடிய பாதிப்பு யாருக்கு அதிகமாக இருக்குன்னா நம்ம நாட்டுக்கு தாங்க அதிகமாக ரேபிஸ் வர பாதிப்பு இருக்குது. ரேபிஸ் அதிகமாக வரப்பட்டு பாதிக்கப்படுற நாடும் நம்ம தான். பாதிக்கப்பட்டு இறந்து போகிறதுல முதலிடமாக இருக்கிறதும் நம்ம நாடாக தான் இருக்குது. ஒரு வருஷத்துக்கு 20,000 பீப்புள்ஸ் வந்து ரேபிஸ் வந்து இறந்து போகிறாங்க. Number of the highest rabies எந்த நாட்டில் இருக்குன்னு பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து நிறைய ரேபிஸ் நோய் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சென்னையாக இருக்கட்டும், இந்த சைடில் பார்த்தோம்னா நிறைய StreetDogs வந்து நிறைய இருக்குது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்திருக்குங்க. இடையில வந்து சுப்ரீம் கோர்ட் ஒரு நியூஸ் சொல்லி, ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் வந்திருந்தது இல்லைங்களா? அதில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டெல்லியில் வந்து தெருநாய்க்கள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து பாவம்லாம் பார்க்காதீங்க, எல்லா ஸ்ட்ரீட் டாக்ஸையும் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஷெல்டரில் விட்டுருங்க, இது பாவம் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்துருச்சு, கோர்ட்லேருந்து தீர்ப்பாகி வந்தது. ஆனால் வந்துட்டு இதில் வந்து பாதிக்கப்படுறவங்க யார் பார்த்தோன்னா நிறைய இப்போ ஸ்கூல் போகிற குழந்தைங்க, வண்டியில் போகும்போது கூட வந்து திடீர்னு ஒரு நாய் கிராஸ் ஆகி விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி இறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி பாதிப்பு உண்டாயிருக்கு. அதனால வந்து அந்த மாதிரி ஒரு சொல்யூஷனை கொண்டு வந்தாங்க. அப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த மாதிரி ஆஃபீஸ் போயிட்டு திரும்ப ரிட்டன் வரவங்களால கூட வர முடியல, StreetDogs problem நிறைய இருக்குது. அதனால என்ன பண்ணுங்க அப்படின்னா எல்லா நாயும் பிடிச்சிட்டு போய் ஒரு ஷெல்டரில் போட்டுருங்க, அதாவது கொல்லலாம் சொல்லலை, ஒரு ஷெல்டரில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாங்க. அது வந்து டெல்லி சம்மந்தமாக வந்து டெல்லி கோர்ட்டு உச்சநீதிமன்றத்தில் இந்த கேஸ் வந்து மூவ் ஆகி இந்த மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஆர்டர் வந்ததுக்கப்புறம் நிறைய ப்ரொடெஸ்ட் நடக்குது, இது மனிதாபிமானம் இல்லாத செயல், இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு நிறைய டாக் லவர்ஸு, அனிமல்ஸ் லவர்ஸு எல்லாருமே இன்வால்வ் ஆகுறாங்க. இந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஷெல்டர்லலாம் இந்த மாதிரி போடக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து நாய்ங்களுக்கு வேணால் இன்ஜெக்ட் பண்ணிவிட்டு, அதாவது இந்த ரேபிஸ் வரதுக்கு எதிராக தடுப்பூசி போட்டுட்டு அதை வேணால் அந்த இடத்துல எங்கே இருந்து பிடிச்சிங்களோ அந்த இடத்துல இறக்கி விட்ருங்க, ரொம்ப வந்து நோய் வந்து அதிகமாக இருக்குது இல்லைங்களா, அந்த டாகை மட்டும் என்ன பண்ணுங்கள் ஷெல்டரில் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. இந்த மாதிரி வந்து சுப்ரீம் கோர்ட் சைட்லேருந்தே வந்து பின் வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி ப்ரொட்டஸ்ட் நிறைய வருது அப்படிங்கிறனால இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த மாதிரி ஊசி மட்டும் போடணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது ஒரு தரப்பில் வந்து தெரு நாய்க்கள் வேணாம் அப்படின்னு ஒரு தரப்பினரும், தெரு நாய்க்கள் வேணும் அப்படின்னு, அதாவது வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் தெருநாய் வேணாங்கிறவங்க வந்து டாக் ஹேட்டர்ஸ்லாம் கிடையாது. அவங்க வந்து இந்த மாதிரி நிறைய பாதிப்புக்கு உள்ளானவங்க. அந்த குழந்தைங்க வந்து பார்த்தோம்னா வெளியில் நடந்து போக முடியல, அந்த மாதிரி நிறைய ரேபிஸ் வருது, சின்ன குழந்தைங்கலேருந்து எல்லாருக்குமே ரேபிஸ் வருது அப்படிங்கிற ஒரு சமூக அக்கறையில் அவங்க சொல்கிறாங்க. இவங்க டாக் லவ்வர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து இந்த சைடு வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, இது நீயா நானால பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு சைடு வந்து ரொம்ப கரெக்டாக இருந்த மாதிரி இன்னொரு சைடு பார்த்தோம்னா கொஞ்சம் பேலன்ஸ்டாக இல்லை. ஏன் அப்படின்னா அங்கே உட்காந்துருந்தவங்க வந்து கொஞ்சம் வேறு வேறு லெவலில் இருக்காங்க இல்லைங்களா. அந்த அந்த அனிமல்ஸ் பாதுகாப்புலேருந்து வந்து அவங்க சொல்லும்போது அது கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ராங்காக இருந்திருக்குமோ அப்படின்னு ஒரு பக்கம் தோணுச்சு. நிறைய வந்து டாக் அண்ட் டாக் லவ்வர்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா. அவங்க வந்து ஸ்ட்ரீட்டுக்கே போயிட்டு அவங்களோட சொந்த காசை செலவழித்து நிறைய பேர் வந்து ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் வந்து இவங்க தெருநாய்கள் வேணாம் அப்படின்னா வந்து அவங்க நாய்கள் வேணான்னே சொல்லலை, தெருநாய்கள் வேணாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது அனிமல் லவர்ஸாக இருந்தால் உங்கள் வீட்டில் பெட்டு வச்சு வளர்த்துப்பீங்க இல்லைங்களா, அதால் எந்த பாதிப்பும் வராது, தெருநாய்களால் தான் இவ்வளோ பிரச்சனை வருதுன்னு தான் சொல்லி பேசியிருந்தாங்க. ஆனால் அந்த நீயா நானா வந்து ப்ரோக்ராமில் வந்து இதில் வந்து பார்த்தோம்னா அந்த அதை பாதுகாக்கிறது, அதாவது அதை பற்றி வரல. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்ட்ரீட் டாக் வேணும் அப்படின்னு ஒருத்தவங்க, ஸ்ட்ரீட் டாக் வேணாம் அப்படின்னு அந்த ரெண்டு தரப்புலேயும் தான் வந்து நீயா நானா வந்து நடந்துச்சு. அதை வந்து கோபிநாத் சார் அவர்கள் ரொம்ப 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 அருமையாக பண்ணியிருந்தாங்க. அவரை தவிர இந்த ஷோ வந்து வேறு யாராலையும் நல்லா இவ்வளோ நல்லா பண்ணியிருக்க முடியுமான்னு தெரியல. அது எந்தெந்த இடத்துல வந்து கன்வெர்ட் பண்ணுமோ அந்தந்த இடத்துல வந்து அப்போஸ் பண்ணி கரெக்டாக பேசியிருப்பாங்க. இந்த ப்ரோக்ராம் வந்து சூப்பராக இருந்துச்சு. Hats off Gopinath sir. அதில் வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, அந்தளவுக்கு நடந்துச்சுன்னு தான் சொல்லணும் ஷோ. இதில் வந்து முக்கியமாக சில பாயிண்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அது என்னென்ன பாயிண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, இதில் ரெண்டு தரப்புலையும் வந்து ஏன் ஸ்ட்ரீட் டாக் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலையும், ஏன் ஸ்ட்ரீட் டாக் வேண்டாம் அப்படின்னு ஒரு தரப்பினரும் பேசினாங்க. இவங்க ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய கருத்து என்ன, இவங்க ரெண்டு பேரும் என்ன ஒப்பீனியனில் சொல்ல வராங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி முழுசாக பார்க்க போகிறோம். ஒரு டாக் லவ்வராக இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒன்றும் சாதாரணமாக இருக்க மாட்டாங்க. அந்த நாய் வந்து ஒரு பேர் வச்சு கூப்பிடுவாங்க, செல்லமாக அந்த பேர் வைப்பாங்க. அதுக்கப்புறம் குளிப்பாட்டி விடுறதுலேருந்து பார்த்து பார்த்து சாப்பாடுலேருந்து எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருப்பாங்க. அதில் அப்புறம் அந்த நாய் இறந்துட்டுனா கூட இந்த மாதிரி நாயின்னு சொன்னால் கூட அவங்களுக்கு பிடிக்காது, அது பேரை சொல்லி சொன்னால் தான் பிடிக்கும். அந்த மாதிரி நிறைய கேசஸ்லாம் இருக்காங்க. அண்ட் நாய் இறந்துருது அப்படிங்கிறதுக்காக அந்த நாய் பேரை பச்சை குத்திட்டு இருக்கிறவங்க கூட நிறைய பேர் வந்து வாழ்ந்துட்டு அந்த அளவுக்கு வந்து டாக் லவ்வர்ஸ் நிறைய பேர் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, இது அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமா, இதை பற்றி இவ்வளோ பேசணுமா அப்படின்னு பார்த்தோன்னா, ஆமாங்க, கண்டிப்பாக இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தான். இதில் வந்து 20,000 பேர் இறந்து போகிறாங்க, ரேபிஸ் நோய் வந்து இறந்து போகிறாங்க அப்படிங்கிறதுல டாக் லவ்வர்ஸும் சரி, தெருநாய் வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்களும் சரி, ரெண்டு பேருமே வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்க போகிறதில்ல. ஏன்னா 20,000 பேர் இறந்து போகிறத வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க. இது வந்து அந்த கோவிட்லாம் வந்து நிறைய பேர் இறந்து போனாதுங்க தாண்டி நாய்க்கடியால் 20,000, அதாவது 2025 நாய்க்கடியால் 20 பேர் இறந்து போகிறாங்க அப்படிங்கிறது வந்து அவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாதுங்க.
அதுவும் இறந்து போகிறவங்களோட ஃபேஸ்லாம் பார்த்தோம்னா ரொம்ப கொடூரமாக இருக்கும். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த எவ்வளோ இன்ஜெக்ஷன் எடுத்தாலும் சரி, அந்த நோய் பாதிக்கப்பட்டுச்சுன்னா வந்து அந்த இது மாதிரியே மாறி அவங்களும் அந்த மாதிரியே செயல்கள்லாம் இருக்கும், பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து 20,000 பேர் வந்து இறந்து போகிறாங்க. இதெல்லாம் வந்து இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து இதனால தான் இவ்வளோ பிரச்சனை வருது, அதனால தான் வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லி பேசியிருக்காங்க. அதில் வந்து கோபிநாத் சார் வந்து ப்ரோக்ராம் சூப்பராக பண்ணியிருந்தார். இந்த ஸ்ட்ரீட் டாக் வேணான்னு சொல்கிறவங்க சைடு பார்த்தோம்னா வந்து அதால் பாதிக்கப்பட்டவங்க அண்டு வந்து அதால் வந்து நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சவங்க, அப்புறம் வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வந்தவங்க, அவங்க வந்து ஸ்ட்ரீட்டில் DogLovers, இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தோம்னா ஸ்ட்ரீட் டாக் வேணாம் அப்படின்னு சொல்கிற சைடில் இருந்தாங்க. ஆனால் ஸ்ட்ரீட் டாக் வேணும் சொல்கிறவங்க பார்த்தோம் அப்படின்னா அந்தளவுக்கு இருந்தாங்களா அப்படின்னா இல்லை. ஒருவேளை கரெக்டான ஆள் அங்கே வந்திருந்தாங்கன்னா ஒருவேளை ரெண்டு பக்கமும் சமமான கருத்து நிலவி இருக்குமோ என்னமோ. ஆனால் வந்து இந்த பக்கம் தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஸ்ட்ரீட் டாக் வேணான்னு சொல்கிற பக்கம் தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுன மாதிரி இருந்துச்சு. DogLovers பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து DogLovers, எங்களுக்கு டாகை பிடிக்கும், எங்களுக்கு வேணும் அந்த மாதிரி தான் பேசியிருந்தாங்க, எமோஷ்னலாக பேசியிருந்தாங்க. இது வந்து யாரையும் மட்டம் தட்டுறதுக்காக இல்லை, என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னோட சைடு வந்து தெருநாய்கள் வேணுங்கிறாங்க இல்லைங்களா, அவங்க ஏன் அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரு சில பாயிண்ட்ஸ்லாம் கொஞ்சமான பாயிண்ட்ஸ் தான் இருந்துச்சு. இருந்தாலும் அவங்க ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து எடுத்து முன் வச்சாங்க. அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திருட்டு வந்து அதிகமாகிடும்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து திருட்டு வந்து கம்மியாக தான் இருக்குது. தெருநாய்கள்லாம் போயிடுச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் திருட்டு அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒரு புது ஆள் உள்ள நுழைஞ்சாலே அது வந்து குலைக்கும் போது மக்கள் எல்லாம் வெளில கூடிடுவாங்க. ஸோ வந்து என்ன ஆகாது அப்படின்னா திருட்டுங்கிறது கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நரி வந்துடும், பூனை வந்துடும், அதுக்கப்புறம் குரங்குலாம் வந்துடும், இந்த மாதிரி நிறைய அனிமல்ஸ்லாம் உள்ளே வந்துடும் டாக் இல்லைனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த நாய் வந்து ஸ்ட்ரீட் நாய்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா அந்த நரி, பூனை, எலியெல்லாம் வந்து சாப்பிடுமா அப்படின்னு பார்த்தா, ஆமாம், எலி பூனை எல்லாத்தையுமே வந்து ஸ்ட்ரீட் டாக் இருந்துச்சுன்னா அடித்து சாப்பிடும், அது உண்மை தான். ஆனால் வந்து எங்கள் சைடில் ஸ்ட்ரீட் டாக் நிறைய இருக்குது. இருந்தாலுமே குரங்கு, இந்த பூனை இதெல்லாம் வந்து வந்துட்டு தான் இருக்குது. அது ஏன் அப்படின்னு தெரியல. உங்கள் சைடும் கமெண்ட் பண்ண. எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஃபாக்ஸ், ரேட்ஸ் அண்ட் மங்கீஸ் இதெல்லாமே வந்து உள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்ட்ரீட் டாக் வந்து எல்லாரையும் தாக்காது, நீங்கள் வந்து அதை எதுவும் பண்ணாமல் பேசாமல் போயிட்டீங்கன்னா அதுவும் பேசாமல் போயிடும். எல்லாரையும் வந்து நாய் கடிக்காது, நீங்கள் எதனா சீண்டும் போது மட்டும்தான் அது வந்து கடிக்கும். நீங்கள் ஏன் நாயை சீண்டுறீங்க, நீங்கள் மட்டும் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரீட் டாக் வேணுங்கிறவங்க சைட்லேருந்து பேசியிருந்தாங்க. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது எப்போ வேட்டையாடுது, அது எப்போ உங்களை கடிக்குது அப்படின்னா அது பசியில் இருக்கும் போது தான் கடிக்குது. அப்போ நீங்கள் ஸ்ட்ரீட் டாக் வந்து ஃபுட் ஃபீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறது எதுவுமே வந்து வீட்டில் வளர்க்குற நாய்க்கு கிடையாது, இது எல்லாமே வந்து தெருநாய்க்கு மட்டும்தான் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
அப்புறம் அடுத்து என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து வீட்டு நாய்ங்களுக்கு கிடையாது, ஸ்ட்ரீட் நாய்ங்களுக்கு தான். ஸ்ட்ரீட் நாய்ங்களை வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ரோட்டில் ஆக்சிடென்ட்லாம் ஆகும்போது ஆகுது அப்படின்னு சொல்லி இந்த தரப்புலேருந்து சொல்லும்போது, அதுக்கு அந்த ஸ்ட்ரீட் DogLovers வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ரோட்டில் குழந்தைங்களால கூட தான் ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா, அதுக்கு வந்து உடனே வந்து ஒரு பெரிய கண்டெம்ட் அந்த இடத்துல நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னா, குழந்தைங்களையும் நாயையும் கம்பேர் பண்ணிக்காதீங்க, ரெண்டும் ஒன்றா அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அது வந்து ரொம்ப நீயாநானா நல்லா பெருசாயிட்டு. ஆமாம், அது வந்து நாய்ங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்னா ஸ்ட்ரீட் நாய்ங்களால் நிறைய பிரச்சனை வருதுன்னு பேசுகிறாங்க. அதில் கொண்டு வந்து குழந்தை இன்வால்வ் பண்ணும்போது அது ஒரு பெரிய இஷ்யூ தானேங்க. சைட்லேருந்து முன் வைக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, வந்து திருட்டு அதிகமாகிடும். அதுக்கப்புறம் வந்து விலங்குகள் மற்ற விலங்குகள்ஸ்லாம் உள்ளே வந்துடும். இது மட்டும் தான் இவங்க சைட்லேருந்து ரொம்ப டீப்பாக வந்து சொன்னாங்க. இதை பற்றின உங்களுக்கு கமெண்ட் என்னென்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.